காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
தஞ்சையை அடுத்த தென்னமநாடு கிராமத்தில் வெளிநாட்டினர் கொண்டாடிய கிராமத்து பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பிரான்ஸ், நெதர்லாந்து, போலந்து ஆகிய வெளிநாடுகளில் இருந்து தஞ்சாவூருக்கு வருகை தந்த 50க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தென்னமநாடு கிராமத்தில் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடினர். இதற்கு முன்னதாக கிராமத்திற்கு வந்த வெளிநாட்டினருக்கு பச்சை துண்டு அணிவித்து நெற்றியில் திலகமிட்டு விவசாயிகள், பொதுமக்கள் வரவேற்றனர். பின்னர் தப்பாட்டம், புலியாட்டம், கோலாட்டம் ஆகிய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை கண்டு தாங்களும் அவர்களுடன் ஆடி மகிழ்ந்தனர். இதில் அப்பகுதி கிராம பொதுமக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை உற்சாகமாக கொண்டாடினர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பெத்தாம்பாளையம் பகுதியில் ராஜா மெட்ரிக் என்ற தனியார் பள்ளியில் LKG படிக்கும் ராமர் என்பவரது 6 வயது சிறுவன் சாய்சரன் அதே பள்ளியில் பயின்று வரும் நிலையில் பொங்கல் விடுமுறைகள் முடிந்து மீண்டும் பள்ளிக்கு சென்று குழந்தை மாலை பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு பள்ளி வாகனத்தில் வருவது வாடிக்கையான சம்பவம். அதன் அடிப்படையில் சாலையோரம் குழந்தைகளை இறக்கிவிட்டு பிறகு வாகனத்தை எடுக்கும்போது பின்பக்கமாக வாகனத்தில் சிக்கிய சிறுவன் பலத்த காயத்துடன் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் DSP Vijayakumar தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவன் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது இப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. 12ஆம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 80% சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம Palladam Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் 10,000 முதல் 15,000 வரை சம்பளம்.
பிறந்த நாளுக்கு இந்த விழாவுக்கு எங்களை எல்லாம் வந்து அழைச்சாங்க. அந்த பல்சமய நல்லூர் இயக்கம் வந்து ஒரு தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக அனைத்து மத விழாக்களையும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு இந்து ஒரு கோயிலில் வந்து போய் அவர் சாமி கும்பிட்டுட்டும் வெளியில் வந்தால் இந்தியனாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சீக்கியர் குரு சிங் இருக்கார், இவர் வந்து ஒரு கோயிலில் போய் அவருடைய கோயிலில் போய் அவர் வணங்கிட்டு வந்தார்னா வெளியில் இந்தியனாக இருக்கணும். ஒரு இமாம் இருக்கார், இவர் ஒரு பள்ளிவாசலுக்கு போனார்னா பள்ளிவாசலில் போய் அவர் தொழுதுட்டு வரட்டும், வெளியில் வரும்போது இந்தியனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் இன்று india பூரா வந்து பரவிட்டுருக்கு. இதுக்கு நாங்கள் முன்னெடுத்தோம். அனைவரும் சகோதரர்கள் தான், அண்ணன் தம்பிகளாகத்தான் நாம் இருக்கிறோம். இதுக்கு வந்து நாம் வந்து இன்னியும் வந்து அனைவரும் நம்மளுடைய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது, அதற்கு தகுந்த மாதிரி எல்லாருமே சகோதரனாக அண்ணன் தம்பிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் நோக்கம். அது நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடை.
This occasion, the birth anniversary of the last and 10th Guru, Guru Gobind Singh Ji. We were invited here by our dear friend Mr. Tony, and we came here. He was a great, Guru Gobind Singh Ji was a great warrior, philosopher, and he has sacrificed a lot for the independence of this country. And we are grateful to Tony Singh Ji for having invited us here on this occasion. Thank you.
இவர எம்மதத்தோர் நிட்ட நீட்டினும் சம்மதமே என்று சொல்லிக்கொண்டு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்லிக்கொண்டு, இந்த காணும் பொங்கலிலே மார்கழி மாதம் முதல் கொண்டு பிள்ளையார் வைத்து கொண்டு அவர்கள் இன்று காணும் பொங்கலிலே ஆற்றோரம் சென்று எல்லாரும் ஒன்று கூடி கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவது பழக்கம் உண்டு. அது மாதிரி இவர்கள் செய்திருக்கின்றார்கள். இன்றைய நிலையில் குரு கோவிந்த் பிறந்தநாள் விழாவில் வந்தது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களும் எங்களை கூப்பிட்டு நல்ல முறையிலே எங்களை நடத்துகிறார்கள். அவர்களையும் கூட்டி நாங்கள் நல்ல முறையில் நடத்துகின்றோம். மூன்று சமயத்தாரும் சேர்ந்து நல்ல இந்த விழாவிலே சிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். போற்றியோ நம சிவாய சிவா.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ஜெம் அறக்கட்டளை வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி தமிழகத்தில் இரண்டாம் முறையாக பெண்களுக்கென இரவு நேர மாரத்தான் போட்டி நடத்துகிறது. பெண்களின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்டும் பெண்களுக்கு வயிற்று பகுதி, கர்ப்பப்பை பகுதியில் வருகின்ற புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஜெம் மருத்துவமனை அரங்கில் வெளியிட்டார். இந்த டி-ஷர்ட் வெளியீட்டு விழாவில் ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேல், டாக்டர் பிரவீன்ராஜ் தலைமை செயல் அதிகாரி திருமதி பிரபா பிரவீன்ராஜ் இணை நிர்வாக இயக்குநர் உட்பட ஜெம் அறக்கட்டளை நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி குறித்து பேட்டியளித்த ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேல் அவர்கள், ஜெம் அறக்கட்டளை கோவை மாநகர காவல் மற்றும் tamilnadu அத்லெட் அசோசியேஷன் அங்கீகாரத்தின் மூலம் வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி பெண்களுக்கான மாரத்தான் போட்டி மற்றும் இதர நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இது வஉசி மைதானத்தில் நடைபெற உள்ளதாக கூறினார்.
ஸோ ஜெம் ஃபவுண்டேஷன் நடத்தும் Coimbatore women's marathon second edition February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே தொடங்கி ஆர்டி ஆஃபீஸ் ரோடு வழியாக விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே முடியும். இது வந்து tamilnadu அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்ற கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் ஆகும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே விஓசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் இது நடந்துச்சு. அகைன் இது மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவலாக ஃபேமிலியாகவே வந்து குழந்தைகளோடையும் வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணி ப்ளஸ் லேடிஸ் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த மேரத்தானில் கிட்டத்தட்ட 4000 பெண்கள் கலந்துருந்தாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5000க்கு மேலே பெண்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அகைன் இது வெறும் மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு Coimbatore women's marathon and carnival அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்தக்கூடிய மேரத்தான் இது. ஸோ மேரத்தான் மட்டும் இல்லாமல் அங்கே சாங்ஸ் ஆகட்டும், games ஆகட்டும், ப்ளஸ் டிஜே டான்ஸ் ஃப்ளோர் ஆகட்டும், ப்ளஸ் ஃபேமிலியோட வந்தால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஆகட்டும், எல்லாமே விஓசி கிரவுண்ட்ஸில் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு www.coimbatorewomen'smarathon.com அப்படின்ற வெப்சைட் மூலமாகவோ இல்லை புக் my show மூலமாகவோ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 3 kilometres, 5 kilometres, 10 kilometre categories இருக்குது. குழந்தைங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். பட் மற்ற பெண்கள் இந்த 3 கேட்டகரிஸ்லையுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தா டிஷர்ட், மெடல், சர்டிஃபிகேஷன், அப்புறம் கார்னிவலுக்கான என்ட்ரி, அப்புறம் இந்த கார்னிவல் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கான பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வரும். இது வந்து ரன்னர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. இதில் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஈவன் எல்டர்லி லேடிஸ், போன வருஷம் 87 வயசு இருக்கிற பெண்மணி உட்பட கலந்துருந்தாங்க. ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து 6 மணிக்கு February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். 7 மணிக்கு மேரத்தான் தொடங்கும். 10 மணி வரைக்கும் இந்த கார்னிவல் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
coimbatorewomen'smarathon.com வெப்சைட்டில் போனீங்கனாலே நீங்கள் அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணீங்கன்னா டிஷர்ட் சைஸ்லேருந்து எல்லாமே வரும். அது Jan 31st வரைக்கும் ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் உண்டு. ஸோ ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷனும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் Jan 31st வரைக்குமே. அஃப்கோர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து Feb 15 வரைக்குமே ஓப்பனாக தான் இருக்கும்.
திருச்சி குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் 46ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான சான்றிதழும் பரிசும் இன்று குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தில் குற்றவியல் வழக்கறிஞர் செயலாளர் PV Venkat ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. மணப்பாறை பழந்தமிழ் காவேரி அறக்கட்டளையின் சார்பில் மருங்காபுரி அருகில் உள்ள முடக்குப்பட்டி குறளாலயம் வளாகத்தில் திருக்குறள் தீப அலங்காரம் நூலாசிரியர் மருங்காபுரி ஜமீன்தாரிணி லக்ஷ்மி அம்மணி புகழ் போற்றும் விழா, பொங்கல் பெருவிழா மற்றும் திருவள்ளுவர் திருநாள் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்று வேளாங்குறிச்சி ஆதீனம் குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு சத்யஞான மகாதேவ பரமாச்சாரியார் சுவாமிகள் பங்கேற்று மதிப்புரை நிகழ்த்தினார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆண்டுதோறும் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று வாலாஜாபாத் அருகே உள்ள பழைய சீவிரம் கிராமத்திற்கு எழுந்தருளி பார்வேட்டை உற்சவம் கண்டருளுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் பழைய சீவிரம் பகுதியில் பார்வேட்டை உற்சவத்தின் பிரபஞ்சம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் திடீரென கைகலப்பாக மாறி ஒருவருக்கொருவர் மாறி மாறி அடித்துக் கொண்டனர். அப்பொழுது அங்கிருந்த பொதுமக்கள் இதனை கண்டு முகம் சுளித்தனர். மேலும் வடகலை தென்கலை பிரிவினரிடையே பிரபஞ்சம் பாடுவது தொடர்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. ஆண்டிற்கு ஒரு முறை தை மாதம் மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பழைய சீவிரம் பார்வேட்டை உற்சவத்தில் வடகலை தென்கலை பிரிவினர் இடையே அடிதடி சண்டை நடந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது.